ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சூப்பரான மீன் குழம்பு செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன் குழம்பு செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு சட்டி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாகிட்டு 1/4 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டு. கடுகு பொரிய ஆரம்பிச்சிட்டு 1/4 ஸ்பூன் சீரகம் அதை சேர்த்துருவோம். இதில் 1/4 ஸ்பூன் வெந்தயம் அதையும் இதில் சேர்த்துருவோம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ நான் கொஞ்சம் சின்ன வெங்காயம் இப்படி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். நான் ஒரு சின்ன வெங்காயம் 100 கிராம் எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருக்கேன். வெங்காயம் கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நான் ஒரு 3 பச்சை மிளகாவை கீறி வச்சுருக்கேன் இந்த மாதிரி, அதையும் இதில் சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கிட்டு நான் இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இஞ்சியும் பூண்டையும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி பேஸ்ட்டு தான் சேர்த்துருக்கேன். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நான் ஒரு தக்காளியை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்து வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டாச்சு. வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கி வந்துட்டு நல்லா சாஃப்டாக. இப்போ மசாலா பொருட்களை சேர்த்துடலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் வத்தல் தூள், தேவையான அளவு உப்பு, எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்ருவோம். மசாலா தூளில் உள்ள பச்சை வாடெல்லாம் போகட்டு. நல்லா வதக்கி விட்டாச்சு. நான் ஒரு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு புளியை ஊற போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். இதை இப்போ இதில் சேர்த்துடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
இது அப்படியே 2 நிமிஷம் இருக்கட்டு. புளியில் உள்ள பச்சை வாசனைலாம் போகட்டு. இப்போ நல்லா கொதித்து புளியில் உள்ள பச்சை வாடெல்லாம் போயிட்டு இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நான் அரைச்ச தேங்காய் ஒரு அரை கப்பு அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நல்லா கொதித்து குழம்பு நல்லா கொஞ்சம் கெட்டியாகி வரட்டும். இப்போது குழம்பு நல்லா வற்றி நல்லா வந்திருக்கு. எண்ணெய்லாம் நம்ம சேர்த்த எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம மீனை சேர்த்துக்கலாம். நான் 3/4 கிலோ அளவுக்கு மீன் எடுத்து வச்சுருக்கேன். இதே இதில் சேர்த்துடலாம். இதை நல்லா மெதுவாக மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம், மீன் உடஞ்சிடாம. நீங்கள் இதே மெத்தடில் எந்த மீன் வேணாலும் வாங்கி சமைக்கலாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு கொதி மட்டும் வரட்டு, ஸ்டவ் ஆஃப் பண்ணி நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ நல்லா கொதித்து மீன் நல்லா வெந்துட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். நம்மளுடைய இன்றைக்கி சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு. நீங்களும் வீட்டில் மீன் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கடி செய்வீங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம சேனலில் மீன் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.